தமிழில் பாடுறதுக்கு தான் ரொம்ப விருப்பம். ஏன்னா எத்தனை மொழி எவ்வளோ எத்தனை மொழியில் பாடினாலும் எனக்கு தமிழில் பாடுறதுக்கு தான் விருப்பம். ஏன்னா நான் முதல்ல இன்ட்ரடியூஸ் ஆன மொழி, நான் நிறைய பாடல்களை பாடிய மொழி, எனக்கு நேஷ்னல் அவார்டு வாங்கி தந்த மொழி, எனக்கு கலைமாமணி வாங்கி தந்த மொழி, எனக்கு நிறைய ரசிகர்கள் தமிழ்நாட்டில் தான். அதனால் எனக்கு தமிழில் பாடினேன். ஹிந்தியில் பாடினாலும் எனக்கு தமிழில் பாடுறதுக்கு தான் ரொம்ப விருப்பம்.
அந்தியில வானம் தந்தனத்தோ
நான் எல்லா சாங் பாடுற மாதிரி தான். அது போய் பார்க்கும்போது பேட்டாசன்னு தெரிஞ்சது. எல்லா சாங் பாடும்போது இது ஹிட் ஆகணும், நல்லா வரணும், அவார்டு வரணும் அப்படி நினச்சி தான் பாடுறது. அதே மாதிரி அந்த சாங்கு பாடிட்டேன். ஆனால் நான் அது நேஷ்னல் அவார்டு வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓராளி பொண்ணு தாயி பொல பொலவென்று கண்ணீர் விட்டு தண்ணீருஞ்சோறும் தந்த மண்ணை விட்டு.
பால் பீச்சும் மாட்ட விட்டு பஞ்ச.